Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லிக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு தக்காளி, தேவையான அளவுக்கு வத்தல், கொஞ்சோண்டு தேங்காய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். இந்த chutney வந்து சின்ன வெங்காயம் போட்டு பண்ணாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததான் நம்ம மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு தக்காளி, தேவையான அளவுக்கு வத்தல். நான் வந்து ஏழு வத்தல் எடுத்திருக்கேன், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. அப்புறம் மூணு சில்லு அளவுக்கு தேங்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இந்த chutney வந்து இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடாக நம்ம இட்லி வச்சு chutney வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கூடவே வந்து கொஞ்சோண்டு கல்லுப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க வச்சிடணும். chutney நல்லா கொதித்து லைட்டாக கட்டி ஆகணும். அந்த ஸ்டேஜை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு, சட்னியும் லைட்டாக நம்மளுக்கு கட்டியாயிருச்சு. இந்த ஸ்டேஜ் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த சூடான இட்லிக்கு இந்த chutney வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த chutney வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.